தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். ஞாயிற்றுக்கிழமை கதை சொல்லும் நேரம். ஒரு கதை இன்னைக்கு பார்ப்போம். ஒரு பழைய காலத்துல ராஜாக்கள்லாம் கோவில் நிறைய கட்டி கும்பாபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. அது பழக்கம் தொன்று தொட்டு இருக்கிறது. அதுல இப்ப நான் சொல்ற கதையிலையும் ஒரு ராஜா கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு அதுக்கு சிலையை வடிக்கிறதுக்காக சிற்பியை கூப்பிடுறாங்க. கோவில் நிர்மாணம் பண்ணியாச்சு, சிற்பியை கூப்பிட்டு சிலையை வடிவமைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சிற்பியை தேடுறாங்க. சிற்பியும் கிடைச்சாச்சு. சிற்பி கிடைச்ச உடனே அந்த வடிவமைக்கிறதுக்கு உண்டான பாறாங்கல்லு தேவைப்படுது. அந்த பாறாங்கலுக்காக ஒரு பெரிய குழுவே போய் தேடுறாங்க. சிற்பியும் சேர்ந்து போய் தேடுறாரு. தேடின உடனே ஒரு நல்ல பெரிய பாறாங்கல், இவருக்கு எப்படி வேணுமோ, அந்த சிற்பிக்கு என்ன வகையில வேணுமோ அந்த வகையில ஒரு பாறாங்கல் கிடைக்குது. அந்த பாறாங்கல் பார்த்த உடனே சிற்பிக்கு ரொம்ப சந்தோஷமாகி, ஆஹா இந்த கல்லு சரியா இருக்கும், இந்த கல்லுல நான் வடிவமைச்சிடறேன்னு சொல்லி அந்த குழுவை போற சொல்லிடுறாரு. குழுவும் போயிடுது. இவர் வடிவமைக்கிறதுக்காக உளி எல்லாம் சுத்தில எல்லாம் வச்சு அந்த சிற்பத்தை ஆரம்பிக்கிற வேலையை ஆரம்பிக்கிறாரு. வேலை ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அந்த பாறாங்கல்லு ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்கு. சிற்பிக்கு ஆரம்பிக்கும் போது அதுக்கு வலி வந்து அந்த பாறாங்கல் என்ன சொல்லுது, ஐயோ ரொம்ப செதுக்குறீங்க, ரொம்ப எனக்கு துன்புறுத்துறீங்க, அதனால எனக்கு தாங்க முடியல, என்னை விட்டுடுங்க, என்னை விட்டுடுங்கன்னு அந்த பாறாங்கல் சொல்லுதான். சிற்பி பார்த்தாரு, கொஞ்ச நேரம் பார்த்தாரு, சரிப்பட்டு வராதுன்னு அந்த வேலையை அதோட நிப்பாட்டிட்டு திருப்பி அந்த குழுவை கூப்பிடுறாரு. வேறொரு இடத்தை தேடி போறாங்க. அந்த போன இடத்துல இன்னொரு பெரிய பாறாங்கல் கிடைக்குது. அந்த பாறாங்கல்ல பார்த்தோம்னா, ஆஹா அது முதல் பாறாங்கல்லோட இது ரொம்ப நல்லா இருக்கு, சோ இந்த கல்லை வடிவமைச்சா அதை விட இது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல குழுவை போக சொல்லிட்டு திருப்பி ஒரு வேலையை ஆரம்பிக்கிறாரு. ஆஹா இது வந்து முதல்ல ரெண்டு மூணு தடவை செதுக்க ஆரம்பிக்கும் போது அந்த பாறாங்கல்கிட்ட ஒன்னும் பெரிய எதிர்ப்பு வரல. சரி இந்த பாறாங்கல்லே வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு நினைச்சு ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் நேராக நேராக அந்த பாறாங்கல்லு அதே முதல் பாறாங்கல் மாதிரியே இதுக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சு என்னால முடியல, விட்டுடுங்க விட்டுடுங்க அப்படின்னு அந்த பாறாங்கல் சொல்ல ஆரம்பிக்குது. சோ பார்த்தாரு, என்னடா ரெண்டாவது பாறாங்கல் இப்படி ஆயிடுச்சு, மன்னர் என்ன நினைப்பாரோ, குழு என்ன நினைக்குமோ, இவர் பெரிய பெரிய அரசால் அரசர் அமைச்ச குழு, அது ரொம்ப பிரச்சனையாயிடுமே, என்ன பண்றதுன்னு மனசுல ஒரு பயம் வந்துருது அந்த சிற்பிக்கு. சரி பரவாயில்ல, எப்படியும் மன்னர் சொல்லியாச்சு, கோவில் நிர்மாணம் பண்ணியாச்சு, சிலை வடிவமைச்சாதான் கும்பாபிஷேகம் பண்ண முடியும், சரி பரவாயில்ல என்ன பண்ணலாம்னு திருப்பி குழுவை கூப்பிடுறாரு. குழுவோட சேர்ந்து போறாங்க. மன்னர் என்ன சொல்றாரு, இந்த முறை எப்படியாவது நல்ல பாறாங்கல்லாம் பாருங்க, பிரச்சனை இல்லாத பாறாங்கல்லாம் பாருங்கன்றாரு. பிரச்சனை இல்லாத பாறாங்கல்ல தான் எடுத்தாங்க. ஆனா பாறாங்கல் என்ன பிரச்சனை வந்திருக்கு, பரவாயில்லன்னு சரி மூணாவது ஒரு கல்லை தேடி பிடிச்சிட்டாங்க. மூணாவது பாறாங்கல் பார்த்தோன்னா சிற்பிக்கு மிகுந்த சந்தோஷம். பழசு ரெண்டை விட ரொம்ப நல்லா இருக்கே, கண்டிப்பா இந்த பிரச்சனையே வராம இருக்கும் எல்லா கடவுளையும் வேண்டிக்கிட்டு அவர் என்ன பண்றாரு, அரசர்கிட்ட ஒரு மனச இதோட சொல்லிட்டு மனசுலயே அவர்கிட்ட சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார் வேலையை. நேராக நேராக அந்த பாறாங்கல்லுகிட்ட இருந்து எந்த எதிர்ப்புமே வரல. இன்னும் நேராக நேராக அவர் ரொம்ப சந்தோஷமாயி அந்த வேலையிலே முழு மூச்சா இறங்கி கிட்டத்தட்ட அந்த அவர் நினைச்ச சிலையை வடிவமைச்சிட்டாரு.
வடிவமைச்சு கண்ணு மட்டும்தான் திறக்கணும். அந்த ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. மன்னரை கூப்பிடுறாரு. மன்னர் வந்து பாக்குறாரு, பிரமாதமா இருக்கு, அற்புதமா இருக்குன்னு சிற்பிய சந்தோஷப்படுத்துறாரு. பாபா கண்ணை திறந்துடலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. அது கோயிலுக்கு எடுத்துட்டு போய் கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. முதல் கல்லு வேண்டாம்னு சொல்லிடுச்சு, ரெண்டாவது கல்லு வலி தாங்கல்ல, மூணாவது கல்லு மட்டும்தான் இவருடைய பொறுமையா இருந்து, மிக பொறுமையா இருந்து, கண்டிப்பா அதுக்கும் வலி இருந்திருக்கு, அந்த வலியையும் பொறுத்துக்கிட்டு அது என்ன இருக்கு, அமைதியா இருந்ததுனால அது சிலையா மாறி, சிலையா மாறினது மட்டும் இல்லாம கோவில்ல விக்கிரகமா மாறி அங்க போய் கண்ணை திறந்த உடனே அது எல்லாரும் விழுந்து வணங்குற அளவுக்கு அந்த பாறாங்கல் கடவுளா மாறி போச்சு. இதுதான் அந்த ஸ்டோரி. இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும், முதல் கல் வலி தாங்கல, ஆனா அந்த கல் என்ன இருக்கு, கோயிலுக்கு போற படியா தான் இருந்தது. ரெண்டாவது கல் ஓரளவு தாங்கிச்சு, ஆனாலும் பிரயோஜனம் இல்ல, கோவில்ல இருக்கிற நிலப்படிக்கு தாண்டி தூண்களா இருந்து அப்படித்தான் இருந்தது. ஆனா மூணாவது கல் எல்லாத்தையும் பொறுமையா இருந்ததுனால அந்த கல் கடவுளா மாறி சிலையா மாறி எல்லாரும் வழிபட்டாங்க. இது இந்த ஸ்டோரியில வர்றது. இதுல நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, பொறுமையா இருந்தா மட்டும்தான் நம்மளால நினைத்த காரியத்தை அடைய முடியும். இதுதான் இந்த ஸ்டோரியில வர்றது. இதனால இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா, தியானம்ங்கிறது ஆரம்பிச்ச உடனே ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் ஒரு குறுகிய காலம் பண்ணா அதுல ஒன்றும் பலனும் இருக்காது, அவங்களுக்கு புரியவும் புரியாது. நாளாக நாளாக பொறுமையா, அந்த மூணாவது கல் எப்படி பொறுமையா இருந்ததோ அந்த அளவுக்கு பொறுமையா இருந்து ரொம்ப தியானத்தை முழு மூச்சோட்ட ஈடுபாட்டோட இருந்தா கடவுளா மாறின பாறாங்கல் மாதிரி நமக்கும் அந்த தியானத்தோட முழு பலனும் அனுபவிக்க முடியும். இதுதான் இன்றைய கதை. நன்றி, வணக்கம்.